வணக்கம் தமிழர்களே. நீங்கள் ஒரு காணொளி பார்த்துருப்பீங்களா ஆங்கிலத்தில்? அதாவது சீனாவில் வந்து டிக்டாக் வந்து படிப்பு சம்பந்தமான காணொலிகளை காட்டும், வெளிநாடுகளில் டிக்டாக் வந்து பொழுதுபோக்கு சம்பந்தமான காணொலி தான் காட்டுதுன்னு சொல்லி ஒரு ஆங்கில காணொலி ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் சொல்லி கொண்டிருப்பார். இதை எனக்கு நேரடியாகவும் சிலர் என்னட்ட கேட்டிருக்கணும், இப்படித்தானே டிக்டாக்கு அப்போ என்ன மாதிரின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. அதை வச்சு வேறு இப்போ டிக்டாக்காரரும் வேறு ஆக்கள் காட்சிக்கு நான் பார்த்துருக்கேன். இந்த இலங்கையிலேருந்து வி கே கரிகாலன் என்ற அவரும் ஒரு காணொலி போட்டிருக்காரு, நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் சொல்லுவேன் என்னென்னா, முதல்ல இந்த தமிழர்கள் சுயமாக சிந்திக்க துவங்கணும். நீங்கள் இன்னும் இந்த அடிமை சிந்தனையிலேயே இருக்கக்கூடாது. அதாவது வெள்ளக்காரன் சொல்லிட்டான்ன்றதுக்காக அப்படி யோசிக்காதீங்க. நான் இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். சீனாண்ட இதை பற்றி ஆங்கிலக்காரன் ஒருத்தன் சொல்றான், அவன் ஏற்கனவே சீனாக்கு எதிரான், சரி? அப்ப அவன் சொல்றத பார்த்து நீங்க வந்து அதற்கு ஐயோ அப்படித்தானு சொல்லி தமிழாக்கம் கொடுத்து அப்படி எல்லாம் செய்யறது உண்மையில ஒரு அடிமை சிந்தனை தான். உண்மையிலேயே உங்களுக்கு விரும்பினா நீங்க சீனால போய் அதை ஆராய்ச்சி செஞ்சிருக்கணும். இப்ப நானும் செய்யலை தான், ஆனா நான் சில விளக்கம் கொடுக்குறேன் நிறைய. இப்ப நானும் செய்யலை தான், ஆனா நீங்க அப்படி உண்மையில செய்யணும்னா சீனால போய் அதை உண்மையை ஆராய்ச்சி செஞ்சு ஓகே உண்மை அப்படித்தான் என்று சொல்லி சொன்னா அது நம்ப தகுந்தது. ஆனா வெள்ளக்காரன் ஆங்கிலத்துல சொன்னதை கேட்டுட்டு அது சரியாத்தான் இருக்குமென்று நம்புறது வந்து பிழையான விஷயம். ஏனெண்டா நான் இலங்கையில படிச்சேன், அந்த அமெரிக்கா தான் முதல் முதல் சந்திரனுக்கு போய் நிலவில கால் வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் என்றெல்லாம் படிச்சாங்க. ஆனா இங்க வெளிநாடு வந்த அப்புறம் தான் தெரியுது அமெரிக்கா நிலவுக்கே போயில்லை, அதெல்லாம் பொய் கட்டுக்கதை, அது என்னது ப்ரொபகண்டான்னுவாங்க, அதாவது பிரச்சாரம். கோவிட் ஊசி நல்லம் நல்லம் என்று சொல்லி உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் செஞ்சு எல்லாரையும் ஊசி போட வச்சாங்க. ஆனா அந்த ஃபைசர் மொடர்னா இந்த ஊசியால் போட்ட பல பெண்களுக்கு கரு கலைஞ்சிருக்கு. இதுல இன்னும் ஆக்கள் ஹார்ட் அட்டாக்ல, இளம் வயது ஆக்கள் கூடி ஹார்ட் அட்டாக்ல செத்து கொண்டிருக்காங்க. ஏன்னா அந்த ஊசியல்ன்ற ஆயிரக்கணக்கான சைட் எஃபெக்ட்ல ஒரு சைட் எஃபெக்ட் வந்து மயோகார்டியைட்டிஸ் என்று இருதயம் வீங்கிறது. இப்ப இப்படி பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சாரம், காசு உழைக்கிறதுக்கு இதுக்காக என்றுதான் அவங்க செய்யறாங்க. அந்த உண்மையான அந்த அக்கறையில ஒன்றும் செய்ய இல்லை. டிக்டாக் அல்கரிதம் முதல்ல எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கணும். அதாவது நீங்க என்னத்தை பார்க்குறீங்களோ உங்களுக்கு எது விருப்பமானது என்று அது அந்த செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது ஒரு ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுது, அது கெஸ் பண்ணுது. ஓகே இப்படி இப்படி தான். இப்போ நீங்க கூடுதலான தூசணம் பேசுகிற ஆட்கள்ன்ற காணொலிகளை பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக தூசணம் பேசுகிற ஆட்கள் காணொலி தான் காட்டும். நீங்க ஒரு ஒரு டான்ஸ் ஆடுற காணொலிகளை கூட பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா நீங்க டான்ஸ் ஆடுற காணொலி தான் உங்களுக்கு கூட காட்டி கொண்டு வரும். நீங்க இப்ப யோசிக்கலாம், என்ன வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் சீனாவில் இருக்கிறவங்களுக்கும் என்ன வித்தியாசம், எல்லாரும் மனுஷர்கள், எல்லாரும் இளம் பொடியங்கள் பட்டியல் தானே என்று யோசிக்கலாம். ஆனா அதுதான் உண்மை. வெளிநாட்டில் இருக்கிறவர்கள பிஹேவியரல் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும் எங்கட நாட்டில். எங்கட நாடு மாத்திரம் இல்லை, அதாவது தமிழர்கள் மாத்திரம் இல்லை, அந்த முழு ஆசியாவும், இப்போ தாய்லாந்துக்காரன் பிலிப்பைன்காரனோ சீனாக்காரனோ எல்லாருக்கும் ஒரு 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 வேற ஒரு ஒரு பிஹேவியரல் இருக்கு. எங்களுக்கு எங்களை இதுக்கு வந்து ஒரு குடும்பம்ன்றது ஒரு கூட முக்கியத்துவமாக இருக்கும். குடும்பமாக செய்கிறதுன்றது இங்கே வந்து அப்படி இல்லை, எல்லாம் இண்டிபெண்டாக தனியாக செய்யணுமெல்லாம் யோசிக்கிறது கூட இருக்கும். நான் எனக்கு கனடாவில் நடந்த சம்பவங்கள் சில சொல்கிறேன். நான் அப்போ கனடா வந்து முதல் வகுப்புக்கு போகிறேன். அப்போ அந்த வகுப்பில் ஒரு ஒரு மேபி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே நடந்திருக்கும். அப்போ வகுப்பில் ஒரு ஒரு நாள் காலையில் போக வகுப்புக்கு போக ஒரு மாணவன் வந்து மேசைக்கு மேலே இருந்து டீச்சரோட கதைச்சு கொண்டு, டீச்சர் முன்னுக்கு இருக்கிறா, இவர் மேலேக்கு மேலே இருந்து கொண்டு கதைக்கிறார். அது மேசைக்கு மேலே மாத்திரம் இல்லை, அந்த மேசைக்கு மேலே ரெண்டு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்துக்கு மேலே தான் அவர் இருக்கிறார். சரியோ? அந்த புத்தகத்துக்கு மேலே இருந்து கொண்டு முன்னுக்கு இருக்கிற ஆசிரியரோட கதைச்சு கொண்டு இருக்கிறார். அப்போ எனக்கு அதெல்லாம் ஒரு ஒரு ஷொக் மாதிரி, அடே மேசைக்கு மேலே இருந்து ஆசிரியரோட கதைக்கிறதே ஒரு மாதிரி எங்கட ஊர்களில். இதுல புத்தகத்துக்கு மேல ஆள் இருந்து கொண்டு கதைக்குது. பிறகு பார்த்தா அப்படிதான் காலத்துக்கு மே அடுத்த மேசையில போட்டுக்கொண்டு ஆசிரியரோட கதைப்பாங்க. இப்படியெல்லாம் நடக்கும். அப்ப அது அது ஒரு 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 இங்க வந்து அந்த அந்த ரெஸ்பெக்ட்ன்ற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாத மாதிரி தான். அது எல்லாரும் ஈக்குவல். அப்பா அம்மான்ற பேரே பேரை சொல்லித்தான் கூப்பிடுவாங்களே அநேகமான ஆட்கள். அதே மாதிரி இப்போ இள வயதுல அப்புறம் நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த அந்த லவ் லவ் என்று சொல்லுவாங்க. ஆனா அவங்க அது அது ஒரு கொஞ்ச நேரத்துக்காகத்தான் அந்த லவ்ன்றதை உபயோகிக்க பாக்கினோம். ஒரு நாளும் இப்போ இலங்கையில ஊர்ல எல்லாம் நாங்கள் காதலிச்சா கல்யாணம் கட்டுறன்ற ஒரு ஒரு குறிக்கோளோட தான் காதலிக்கிறது. இங்க அப்படியே இல்லை, காதலிக்கிறது அது ஒரு டைம் பாஸ் மாதிரி காதலிப்பாங்க. இதுல இன்னும் கேவலங்கட்ட விஷயம் எல்லாம் நடக்கும் அப்படின்னா, ஒரு ஆக்கள் காதலிப்பாங்க, பிறகு அவன் அவன் நண்பன் இவனுக்கு தெரியாம அவன் காதலியோட தொடர்பு வைக்க முயற்சி செய்வான். அந்த முயற்சி செய்யறதே ஒரு கூடாத விஷயமாகத்தான் இருக்குது. சரியா? நண்பன் காதலி தெரிஞ்சு அவங்க முயற்சி செய்வாங்க. அப்ப அப்படி இருக்கு. இதுல என்ன விஷயம் கூடாது இருக்கு என்னன்னா, இந்த ஒருத்தன் காதலி வச்சிருக்கவனே அந்த நம்பரை ஃபோன் நம்பரை இதெல்லாம் கொடுப்பான், ஐடியெல்லாம் கொடுப்பான் மற்றவனுக்கு. அடே எனக்கு தெரியாத மாதிரி நீயே ட்ரை பண்ணு, நீயே ட்ரை பண்ணு, அப்ப நீ எடுத்துக்கொண்டு போகலாம்னா தான் அதுலேருந்து தப்புறதுக்காக வாங்க. இப்படி எல்லாம் நடக்கும். இது இதெல்லாம் அந்த இந்த லவ் காதல் என்று சொல்றதெல்லாம் அங்கத்தே, அதாவது ஆசியாவில் நடக்கிற காதலுக்கும் இங்க நடக்கிற காதலுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. இங்க எனக்கு தெரிஞ்சு இந்த லவ் பண்ணினா கல்யாணம் கட்டணும் என்ற சிந்தனையில லவ் பண்றாக்கள் மிக மிக சொற்பம். அது கொஞ்ச நாளைக்கு டைம் பாஸுக்கு பார்ப்போம் தான் அந்த லவ் பண்றதே இதுன்றது. ஆனா அங்கே இருக்க நாங்கெல்லாம் லவ் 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 லவ்ண்டா வெள்ளக்காரன் மாதிரி லவ் பண்ணணும்டா அப்படின்ற மாதிரி தான் ஒரு சிந்தனையே இருக்கும். ஆனா உண்மையிலேயே அந்த காதல் இதுகள் செய்யறது இதெல்லாம் அந்த உண்மையா உணர்வு பூர்வமா உண்மையா அந்த காதலிக்கோ காதலனுக்கு உண்மையா நடக்கிறது அநேகமானாக்கள் ஆசிய நாட்டுக்காரர்கள் தான். ரெண்டு வருஷமா லவ்வோ லவ் லவ் பண்ணி கல்யாணம் கட்டி ரெண்டு மாசத்துல பிரிகிறார்கள் கன பேர் இங்கே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு பிஹேவியரல் டிஃப்ரென்ஸ் இருக்குது அங்கத்தே பண்பாட்டுக்கும் இஞ்சத்தை பண்பாட்டுக்கும். திரும்பவும் சொல்றேன், எனக்கும் உண்மையா தெரியாது சீனா அங்க அப்படி வச்சிருக்கோ இல்லையோண்டு இருக்கலாம். மேபி அங்கத்திய அரசாங்கம் சில காணொலிகள் இப்படியான காணொலிகள் போடக்கூடாதுன்னு ஒரு தடை கூட விதிச்சிருக்கலாம். இப்ப அதே தடையை வெளிநாட்டிலையும் விதிக்கலாம். ஆனா இவங்க செய்ய இல்லை. விளங்குவோம், இவ இவைக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. என்ன இப்ப கோவிட்டை பற்றி போட்டா ஃபேஸ்புக்ல எல்லாம் தடை செய்யறாங்கல்லானே, கோவிட்டை பற்றி போட்டா அல்லது இப்ப இயக்கத்தை த தமிழர் விடுதலை புலிகளை பற்றி ஏதாவது போட்டா உடனே தடை செஞ்சு உங்களோட அக்கௌண்ட்லாம் தூக்குறாங்களா? அப்ப இவங்க செய்யறாங்க இல்லையன்னு இல்லை. இவன் நினைச்சா உண்மையிலே செய்யலாம். ஆனா உண்மையான ரீசன் ஏன் இந்த டிக்டாக்கை தடை செய்யணும்ன்ற காரணம் என்னண்டா, டிக்டாக் தான் இப்ப நம்பர் ஒன் ட்ரெண்டிங் ஆப் இந்த ஹோல் வைட் வேர்ல்ட். இந்த ஃபேஸ்புக் இல்லை, இன்ஸ்டாகிராம் இல்லை, ட்விட்டர் இல்லை, யூடியூப் இல்லை, இது எல்லாத்தையும் விட டிக்டாக் வந்து ரொம்ப ஒன்னா இருக்கு. அது வளர்ந்து கொண்டு வருகுது. அதாவது இந்த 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 ஆக்சலரேஷன் கூடிக்கொண்டு போகுது. அது வளர்ந்து வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது வேகமா. இவங்க எல்லாத்தையும் விட ஏற்கனவே அதை பீட் பண்ணிட்டு அப்படி இருந்தும் இன்னும் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போகுது. அப்ப இது வந்து அமெரிக்கா வெள்ளக்காரங்களுக்கு தங்கட நிறுவனத்தை விட இது மிஞ்சிட்டுதுன்றதுதான் அந்த உண்மையான ப்ராப்ளம். இது இப்ப சீனாக்காரன் இல்லை, இந்தியாக்காரன் ஒரு ஆப் செஞ்சு அவன் ஆப் நம்பர் ஒன்னா வந்திருந்தா கூட இதை அவங்க எப்படி செஞ்சிருப்பாங்க. ஏன்னா அமெரிக்க நிறுவனத்தை விட வேற எதுவும் எதுவும் செய்யக்கூடாதுண்டா அதுக்கு எதிரான ப்ரொபகண்டா அதுகள் எல்லாம் செய்வாங்க. தெரியும். அப்ப இவங்க வந்து அதுக்காகத்தான் டிக்டாக் உண்மையிலே ஹேக் பண்ணுது, டிக்டாக் சரியில்லை, அதோ இதோன்னு சொல்லி எல்லாம் கேம்பெயின் பண்ணி தண்டுறாங்க. என்னடா கூகுளாலேயோ யூடியூப் ஃபேஸ்புக்கு இதுகளால கம்பீட் பண்ண முடியாம இருக்கு டிக்டாக். ஏன்னா அவ்வளோத்துக்கு டிக்டாக்ன்ற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுற அந்த செயற்கை நுண்ணறிவு வந்து வடிவாக ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி காணொலிகளை கொடுத்து கொண்டு வருது. நீங்க பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு வெளியில போகவே கஷ்டமா இருக்கும். அவ்வளோத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை காட்டி கொண்டு இருக்காங்க. இப்ப நீங்க பிழையான காணொலிகளை பார்த்தா உங்களுக்கு பிழையானதை காட்டி கொண்டு தான் இருக்கும். நீங்க ஒரு பிராங்க் பண்ற அப்படி காணொலிகளை பார்த்தீங்கன்னா அப்படித்தான் காட்டி கொண்டு இருக்கும். நீங்க படிப்பு சம்பந்தமா மெத்து சயின்ஸ் சம்பந்தமா பார்த்தீங்கன்னா காட்டி கொண்டு இருக்கும். நான் கூட வரலாறு சம்பந்தமா ப பார்க்குறபடியே எனக்கு வரலாறு சம்பந்தமா எனக்கு காணொலி காட்டுது. பிளாக் அண்ட் ஒயிட்ஸ் காணொலி அதுல எல்லாம் எனக்கு வரும். தமிழனுக்கு உண்மையிலேயே மொழி பிரச்சனை தான். இப்போ சீனால என்ன நடக்குதுன்றது மொழியில விளங்கி கொடுக்குற கஷ்டம்தான். ஆனா அதுக்காக ஆங்கிலத்துல சொன்ன காணொலி சரிதானு முற்று முழுதாக நம்பி அதையே பரப்புரை செய்யாதீங்கோ. ஏன்னா நீ அது பேசிக்கலி நீங்கள் என்ன அந்த வெள்ளக்காரனுக்கு இருக்கிற அந்த அடிமைத்தனத்தில தான் உங்களோட சிந்தனை போகுது. வெள்ளக்காரன் சொன்னா சரியா இருக்கும், வெள்ளக்காரன் பிழையே சொல்ல மாட்டான், பொய்யே சொல்ல மாட்டான் என்ற மாதிரி தான் நீங்க அந்த சிந்தனையில இருக்கிறீங்க. அப்படி இல்லை, அவன் தந்த பிசினஸுக்கு ஏத்த மாதிரி அதை அதை அந்த மேனிப்புலேட் பண்ணி கொண்டு போறான். அவனுக்கு லாபம் பெறணும்டா இப்படி எல்லாம் செய்வாங்க இவங்க. இந்த தங்கட பிசினஸுக்கு லாபம் பெறணும்ன்றதுக்காகவே மற்ற நாடுகள் பிரதமர் வேண்டதெல்லாம் ஒட்டு கேட்கறது. இப்போ அவங்க ஹோட்டல்ல இப்போ ஒரு பிசினஸ் டீல் கதைக்க வந்தா அவங்க நிற்கிற ஹோட்டல் எல்லாம் ஒட்டு கேட்பாங்க. ஒட்டு கேட்டு அவங்க என்ன கதைக்கிறாங்கன்னு கேட்டுட்டு இவங்களை அதுக்கேற்ற மாதிரி பிசினஸ் டீலை சொல்லுவாங்களா, இப்படி சொல்லுவாங்களா, அப்படி சொல்லுவாங்க, அப்படிலாம் நடக்குது. ஒருத்தன் தனக்கு பிடிக்காத அவற்றை எதிரியை பற்றி சொல்லிக்க அதை நாங்கள் அப்படியே நம்பி ஏற்கக்கூடாது. ஏன்னா இவனுக்கு ஏற்கனவே பிடிக்காது. அப்போ அவன் பிடிக்காதபடியாவே இல்லாத பொல்லாத எல்லா பொய்யெல்லாம் சொல்லுவான் என்றதை நாங்கள் முதல்ல உணரணும். இப்போ நாங்கள் அதை அப்படியே நம்பி செய்கிறது வந்து உண்மையிலே.